மூணார் லட்சம் நகரில் கீழே விழும் நிலையில் இருந்த பாறைகளை நீக்கம் செய்தனர். நான்கு பெரிய பாறைகள் தான் கீழே விழும் நிலையில் ஆபத்தாக தொடர்ந்தது. இதைத்தான் அதிகாரிகள் தலைமையில் நீக்கம் செய்தது. கடந்த சில தினங்களாகத்தான் மூணார் லட்சம் நகரில் ஏராளமான குடும்பங்களுக்கு ஆபத்தாக பெரிய பாறைகள் நிலை நின்றன. அருகிலுள்ள கோயிலின் பூஜாரி தான் இந்த பாறை ஆபத்தாக நிற்பதாக பொதுமக்களுக்கு விவரம் அறிவித்தது. உடனே பஞ்சாயத்து அங்கத்தினரின் தலைமையில் இங்கு குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டன. கடந்த தினம் மாலை நேரம் இயந்திரங்கள் பயன்படுத்தி பாறைகளை முழுமையாக நீக்கம் செய்தனர்.
லட்சம் காலனியில் ஒரு நாலு பாறை ரொம்ப அபகரமான ரீதியில் அது இலகி இருந்துச்சு. அது கீழே வர்ற கண்டிஷனில் அந்த பாறை கீழே இருக்கக்கூடிய ஏகதேசம் ஒரு இருபத்தஞ்சி குடும்பங்கள் கீழே இருக்கிறாங்க. அப்போது உடனடியாக சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் தாசில்தார், கலெக்டர் எல்லாருக்கும் அறிவித்த உடனே இன்னைக்கு காலை இன்னைக்கு பஞ்சாயத்தினுடைய பாகத்திலிருந்து ஹிட்டாச்சி கொண்டு வந்து அந்த நாலு பாறை இன்னைக்கு எடுத்து மாற்றியாச்சு. இன்னைக்கு இன்னைக்கு அதை முழுமையாக அந்த நாலு பாறை எடுத்து மா மாற்றியாச்சு.
ஆபத்தான பாறைகளை நீக்கம் செய்த சந்தோஷத்தில் தான் பொதுமக்கள்.
ஒரு நாலு ராட்சச பாறைகள் அங்கே இடிந்து கொண்டு இடிந்து கிடந்த நிலையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமையை அன்று எங்களுடைய பூசாரிமார்கள் அங்கே சென்று பூஜை செய்யும் பொழுது அந்த பாறை மிகவும் மோசமான சூழ்நிலையில் அங்கே இருந்தது. அந்த பாறை இடிந்து தாரை போனால் கிட்டத்தட்ட இருபது குடும்பத்துக்கு மேலே பாதிக்கப்படும்.
மூணார் பஞ்சாயத்து தலைவர் மணிமொழி, தேவிகுளம் தாசில்தார், மூணார் வில்லேஜ் அதிகாரிகள் உட்பட உள்ளவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்தனர். News bureau, Munnar.